இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். திருமறை தியான நேரத்திற்கு உங்களை நான் அன்புடன் அழைக்கிறேன். யெகோவா உயர்த்தப்பட்டார் என்ற அர்த்தத்தை கொண்ட பெயரை ஏலி தன் வாழ்க்கையிலே கொண்டிருந்தாலும் ஒருபோதும் அவர் அதற்கு பாத்திரவானாக நடக்கவில்லை. முதல் 4 அதிகாரங்கள் 1 சாமுவேலின் புத்தகத்திலே அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசும்போது ஒரு இடத்தில் கூட அவர் கடவுளை மகிமைப்படுத்தினதை குறித்த காரியத்தை குறிப்பிடவே இல்லை. எனவே கடவுளால் அவரை பயன்படுத்த இயலவில்லை. கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை அவரிடத்தில் இல்லாததினாலே கடவுளுக்கு ஏற்ற ஊழியம் அவரிலிருந்து வெளியே வர முடியவில்லை என்பது வேதனையான காரியம். 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை, கடவுளுடைய வார்த்தையும் இல்லை, கடவுளுடைய வெளிப்பாடுகளும் இல்லாத நிலையிலே இறை மக்கள் ஒரு சூனியமான நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டார்கள். ஆனால் இந்த காரியத்தை எல்லாம் நிறைவு செய்திருக்க வேண்டிய நபர் யார் என்றால் ஏலிதான். ஏலியின் மூலமாய்த்தான் கடவுள் தம்முடைய மக்களோடு பேசி இருக்கலாம், அவர்களோடு இடைப்பட்டு இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் ஏலி தன் வாழ்க்கையை கடவுளுடைய பயன்பாட்டிற்கு ஏற்ற விதமாய் அவர் ஒப்பு கொடுத்ததே கிடையாது. எவ்வளவு வேதனையான காரியம்! கர்த்தருடைய வீடாகிய ஆண்டவருடைய ஆலயத்திலேயே ஏலி தங்கியிருந்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நீண்ட நாட்கள் அவர் கர்த்தருடைய ஆலயத்திற்குள் தங்கியிருந்தார். நீண்ட நாட்கள் கர்த்தருடைய பணியை அவர் செய்தார். ஆனால் அவர் கர்த்தருடன் வாழவில்லை என்பது வேதனையான சோகமான ஒரு காரியம். நீங்களும் கூட அதிகமான நாட்கள் தேவாலயத்தோடு கடவுளுடைய ஆலயத்தோடு தொடர்புடைய மக்களாக இருக்கலாம். கடவுளை அறிந்த மக்களாக நீங்கள் ஊழியத்திலே உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொண்டவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் உகந்த உறவு உங்களுக்கு கடவுளோடு இல்லாவிட்டால் ஒருபோதும் கடவுள் உங்களை பயன்படுத்த முடியாது. கடவுளுடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்பட முடியாது. எண்ணிக்கைக்கு வேண்டுமானால் இத்தனை ஆண்டுகள் அனுபவம் என்று நாம் சொல்லிக் கொள்ளலாமே தவிர கடவுளுடைய பார்வையிலே அது செல்லுபடி ஆவதில்லை. ஆனால் இவருடைய பார்வையிலே பிறந்தவன்தான் இந்த சாமுவேல். இவனுடைய தாயார் இவரிடத்திலே ஜெபிக்க வந்தவர்கள்தான். இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே இருக்கிற அதிகாரங்களிலிருந்து நன்றாக தெரியும். இப்பொழுது அவன் அவருடைய சமூகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கும் போது சாமுவேலை கர்த்தர் தன்னுடைய பாத்திரமாக அவர் தெரிந்து கொண்டார். 3ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் இருந்து 21வது வசனம் வரைக்கும் நீங்கள் இந்த காரியங்களை எல்லாம் வாசிக்கலாம். கர்த்தர் சாமுவேலோடே கூட இருந்தார் என்பதை நீங்கள் வாசிக்கலாம். அதன் பிறகு கர்த்தர் சாமுவேலை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகளில் ஒன்றையாகிலும் தரையிலே விழுந்து போக விடவில்லை அல்லது நிறைவேற்றினார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவதாக, சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று கர்த்தர் விளங்க பண்ணினார் என்று நீங்கள் வாசிக்கலாம். கடைசியாக கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அவனை கொண்டு வெளிப்படுத்தினார் என்று இறுதி வசனத்திலே நீங்கள் வாசிக்கலாம். கர்த்தர் கூட இருந்தார், கர்த்தர் வார்த்தையை நிறைவேற்றினார், கர்த்தர் விளங்க பண்ணினார், கர்த்தர் தொடர்ந்து வார்த்தையை அவன் மூலமாக வெளிப்படுத்தினார். அவன் ஒரு ஆசீர்வாதமான மனிதனாக அநேகருக்கு கடவுளின் தொடர்பு சாதனமாக அவன் பயன்பட்டான். இதுதான் இன்றைக்கு நமக்கு வருகிற பாடம். நம்முடைய வாழ்க்கை கடவுளுக்கு முன்பாக எத்தன்மை உள்ளது? கடவுள் பயன்படுத்தும் பாத்திரமாக நாம் இருக்க முடிகிறதா? நீங்கள் ஒருவேளை முழு நேர ஊழியராய் இருக்கலாம், அல்லது நீங்கள் விசுவாச மக்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் கடவுள் பயன்படுத்துவதற்கேற்ற மனிதர்களாக நாம் இருக்கிறோமா? ஏலியை குறித்து ஆண்டவர் சாமுவேலிடத்தில் சொன்ன கடுமையான விமர்சனங்கள், நியாய தீர்ப்புகளை 3ஆம் அதிகாரத்திலே நீங்கள் படிப்பீர்களானால் அதையெல்லாம் விளங்கிக் கொள்வதற்கேற்ற அறிவு சாமுவேலுக்கு இருந்ததா, மனப்பக்குவம் இருந்ததா என்பது கூட என்னுடைய கேள்விக்குறிதான். ஆனால் கடவுள் என்னெல்லாம் சொன்னாரோ அதை அப்படியே ஏலியினிடத்தில் சொல்வதற்கான கிருபையை சாமுவேல் பெற்றிருந்தான். எனவேதான் தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளை மகிமைப்படுத்தும் மனிதனாக சாமுவேலால் வாழ முடிந்தது. இறை மக்களே, இறைவனை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை என்பது இறைவனால் பயன்படுத்தப்பட வேண்டிய வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்களை பயன்படுத்த வேண்டுமானால் உங்களுடைய வாழ்க்கை கடவுளுக்கு ஏற்றதாகவும் அவருக்கு பிரியமானதாகவும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் கடவுள் ஒருபோதும் உங்களையோ என்னையோ பயன்படுத்த முடியாது. நம்முடைய அறிவோ நம்முடைய அனுபவமோ நாம் வகிக்கிற உத்தரவாதங்களோ பொறுப்புகளோ ஒருபோதும் இவைகளை ஈடு செய்ய முடியாது. கடவுள் நம்மை ஒதுக்கி வைக்கத்தான் முடியும். ஆண்டவரிடத்தில் இந்த காலை நேரத்தில் நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, என் வாழ்க்கையை சமூலமாய் உம்முடைய பாதம் சமர்ப்பிக்கிறேன், என்னை பயன்படுத்தும், என்னை உம்முடைய பாத்திரமாய் நீர் பயன்படுத்தும், உமக்கேற்றவாறு என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு உம்மோடு ஒரு உகந்த நிலையில் உள்ள வாழ்க்கையை நான் வாழவும் கை கொள்ளவும் எனக்கு உதவி செய்யும் என்று மன்றாடுவோம். இந்த கிருபையிலே ஆண்டவர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்துவாராக. ஆமேன்.